கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மனமகிழ்ச்சி நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 4வது வசனத்தை பாருங்கள். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல கர்த்தரை துதிக்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நமது வாழ்க்கையில கர்த்தருடைய செய்கைகளை கண்டிருக்கிறோமா? ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்பு வைக்கிறேன். நான் ஒரு கூட்ட ஜனங்களை பார்க்குறேன். பாருங்க, வாரந்தோறும் கூட்டம் கூட்டம்னு ஓடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு சர்வீஸ், சாயங்காலம் ஒருவேளை வீட்டு ஜெப கூட்டங்கள், திங்கக்கிழமை தாய்மார் ஜெப கூட்டம், செவ்வாய்க்கிழமை காத்திருப்பு ஜெப கூட்டம், புதன்கிழமை உபவாச ஜெப கூட்டம், வியாழக்கிழமை ஒருவேளை விடுதலையின் ஜெப கூட்டம். இப்படி சில ஜனங்களை பார்த்தா வாரந்தோறும் ஜெப கூட்டம் என்று சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன். சில ஜனங்களை பார்க்கிறேன், மாசத்துல ஒரு நாள் உபவாச ஜெபம், அவர்கள் விரும்புகிற ஊழியத்துல போய் உட்கார்ந்து செய்து விட்டு வருகிறார். இன்னும் சில கூட்ட ஜனங்களை பார்க்கிறேன், கூட்டங்களை குறித்து பொறுப்பெடுக்கிறதே இல்லை, பிஸ்னஸ் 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 அப்படி ஓடுகிறதையும் தங்கள் மனைவி பிள்ளைகளை கூட்டத்துக்கு போங்கன்னு சொல்லுகிறதையும் நான் பார்க்கிறேன். இப்போ இந்த ஜனங்கள் வாழ்கிற வாழ்க்கையில தேவனால் அறியப்பட்டும் தேவனை அறிந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்பதை கவனித்து பார்த்தால், வெகு சிலரை தவிர மற்றவர்கள் எல்லோரும் ஒரு கேஷுவலான வாழ்க்கையில ஓடுகிறார்களே ஒழிய, தேவனுக்குள் நிலைத்திருந்து அவருடைய மகிமையின் தன்மையை கண்டறிந்து அவருடைய கரத்தின் கிரியைகளை பெற்றுக்கொண்ட அனுபவத்துல மற்றவர்கள் வாழவே இல்லை. பாருங்க, ஒரு ஜெப கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த ஜெப கூட்டத்துல கர்த்தருடைய வார்த்தை கொடுத்து முடிஞ்ச உடனே ஒரு 2 குடும்பத்தார் வந்து என்னிடத்துல ஆலோசனை கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், தேவ சமூகத்தில் அமர்ந்துருங்க. நீங்க அமர்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார், உங்களோடு பேசுவார், உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்றேன். அப்போ அவங்க சொன்னாங்க, பிரதர் எங்களால் சாரி அப்படிலாம் அமர்ந்து இருக்க முடியாது, நாங்கள் ஸோ பிஸி, காலையில் 5 மணிக்கெல்லாம் எழும்பி நாங்கள் புறப்பட்டு போயிடுவோம், போய் வயக்காட்டை பார்க்கணும், தண்ணி பாய்க்கணும், மாடு கன்றுகள் இருக்குது, அது வேலைக்காரனை ஒழுங்காக இருக்கானான்னு பார்க்கணும், அப்படியே அவங்க லிட்ரலாக அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் கர்த்தருடைய மகிமையை பார்க்கணுமா வேண்டாமா?
கர்த்தருடைய பலத்த செயல்களை பார்க்கணுமா வேண்டாமா? அவங்க சொல்றாங்க வேணும். அப்ப கொஞ்சம் அமர்ந்துருங்க, அது முடியாது. இப்ப பாருங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி. மொடவன்னா யாரு? நடக்க முடியாதவன். He's a disabled. அவனால ஒரு மரத்துல ஏறி ஒரு காரியத்தை செய்ய முடியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனிதன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டா கிடைக்குமா? கிடைக்காது. அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ ஜனங்கள் தேவனுடைய மகிமையை, அவருடைய செயல்களை பார்க்க விரும்புறாங்க. அதுக்காக பிரயாசப்படவே இல்லை. கடந்த நாட்களில் நான் கேள்விப்பட்டேன், என் நண்பர் ஒருவர் 41 நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணியிருக்கார். எதுக்காக அப்படின்னா, ஆண்டவரே நீர் விரும்புகிற கிருபையின் வரங்கள் எனக்கு வேணும். அவர் சொல்றாரு, இந்த 41 நாள் உபவாசம் இருந்து ஜெபித்து முடித்த பிறகு கர்த்தர் எனக்கு சில ரிவலேஷன், வெளிப்பாடுகளை கொடுத்தார். நான் யாருக்காக ஜெபம் பண்ணேன்னா சில தரிசனங்களை பார்ப்பேன், அப்படி சில கிருபைகளை தந்தார். இது எனக்கு இன்னைக்கு ஊழியத்துக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னார். அப்ப கவனிங்க, தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கும் பொழுது, காத்திருக்கும் பொழுது தேவன் தமது மகிமையை வெளிப்படுத்துகிறார். அது ஜனங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தேவனுடைய செயல்களை காணும்படிக்கு காத்திருங்க. அப்பொழுது அவர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உடைய கிருபையானது எங்களை தாங்கட்டும், நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். உடைய பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தேவரீர் எங்களோடு கூட இருந்து உடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே சில மகிமையை வெளிப்படுத்துவீராக, நித்தமும் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.